ஓம் சக்தி பராசக்தி. அன்பிற்கினிய உறவுகளே, இந்த ஆடி நன்னாளில் நாம் கன்னியாகுமரி பகவதி அம்மனின் வரலாற்றை காணலாம் வாருங்கள். கன்னியாகுமரி சிவபெருமானை அடைய வேண்டும் என்பதற்காக கன்னியான பார்வதி தேவி இந்த முனையிலே நின்று தவம் செய்தமையால் கன்னியாகுமரி என்று பெயர் வழங்கப்பட்டு வருவதாகவும், குமரிக்கண்டம் அழிந்த பிறகு அங்கிருந்து வந்த பெண் தனது நாயகனுக்காக காத்திருந்த இடம் என்ற கருத்துடனும் இந்த பெயர் வந்திருக்கலாம் என அறிஞர்கள் கூறுகின்றனர். அசுர குலத்தவனாக விளங்கிய பாணாசுரன் மூவுலகையும் தனக்கு கீழே கொண்டு வர எண்ணினான். விண்ணவர்க்கும் முனிவர்களுக்கும் பூவுலக மாந்தர்க்கும் பல்வேறு வழிகளில் தொல்லை கொடுத்தான். பாணாசுரனின் கொட்டத்தை தாங்க முடியாத பூமாதேவி திருமாலை வேண்டி நின்றாள். அவளது வேண்டுகோளுக்கு செவிசாய்த்த திருமாலோ பராசக்தியை அணுகும்படி கூறினார். அதன்படி தேவர்கள் பராசக்தியை வேண்டி பெரிய யாகம் ஒன்றை மேற்கொண்டனர். யாகத்தின் முடிவில் வெளிப்பட்ட பராசக்தி தேவி பாணாசுரனின் கொட்டத்தை அடக்கி உலகில் அறமும் ஒழுக்கமும் நிலைபெற வழி செய்வதாக உறுதியளித்தாள். அதற்காக அவள் கன்னிப் பெண்ணாக மாறி பாரதத்தின் தென்கோடி முனைக்கு வந்து தவம் செய்யலானாள். கன்னி தேவி மணப்பருவத்தை அடைந்ததும் சுசீந்திரத்திலிருக்கும் இறைவனாகிய சிவபெருமான் கன்னியாகிய தேவி மீது காதல் கொண்டார். அவருக்கு தேவியை திருமணம் செய்து வைப்பதற்கான ஏற்பாடுகள் நடந்தன. பிரம்மதேவனோ அசுரர்களின் தலைவனாகிய பாணாசுரனின் மரணம் ஒரு கன்னியாலேயே நிகழ வேண்டும் என விதித்திருந்தார். இந்த திருமணம் நிகழ்வதால் பாணாசுரனின் மரணம் சம்பவிக்காமலே போய்விடும் என உணர்ந்த நாரதரோ திருமணத்தை எப்படி நிறுத்தலாம் என சிந்திக்கத் தொடங்கினார். கலகங்கள் விளைப்பதில் நாரதரை விடச் சிறந்தவர் எவருமில்லை என்பது யாவரும் அறிந்த விடயமே. ஆனால் நாரதர் கலகம் எப்போதும் நன்மையிலேயே முடிந்திருக்கின்றது. புதிய வியூகத்தால் தேவி சிவபெருமான் திருமணத்தை நிறுத்த முயன்ற நாரதர் அவர்கள் இருவரையும் அணுகி குறித்த ஒரு நாள் நள்ளிரவிலான நல்ல வேளை ஒன்றில் திருமணம் நிகழ வேண்டும் எனவும் அதற்கு ஆயத்தமாக இருக்கும்படியும் கூறினார். அதன்படி குறித்த நாளொன்றிரவு சிவபெருமான் சுசீந்திரத்திலிருந்து தேவியின் இடத்தை நோக்கி புறப்பட்டார். நல்ல நேரம் தவறிவிடக்கூடாதென்பதே அவரது குறிக்கோளாக இருந்தது. போகும் வழியிலே வழுக்கும் பாறை ஒன்ற இடத்தில் நாரதர் ஒரு சேவலாக உருக்கொண்டு உரக்க கூவினார். சேவலின் கூவலை கேட்ட சிவபெருமானோ பொழுது புலர்ந்து விட்டது, நல்ல நேரம் தவறிவிட்டது என எண்ணி மிகுந்த வருத்தத்துடன் சுசீந்திரம் திரும்பினார். சிவபெருமானுக்காக காத்திருந்த தேவி அவர் வராததால் என்றும் கன்னியாகவே இருப்பதாக உறுதி பூண்டு மீண்டும் தவம் செய்யத் தொடங்கினாள். தேவியின் அழகை பற்றி கேள்வியுற்ற பாணாசுரனோ கடுந்தவம் இருக்கும் தேவியை காண வந்து அவளை மணம் செய்யும்படி தனது விருப்பத்தை தெரிவித்தான். தேவியோ மறுத்துவிட பாணாசுரன் தன் உடல் வலிமையால் அவளை கவர்ந்து செல்ல தன் உடைவாளை உருவினான். இந்த தருணத்தை எதிர்பார்த்திருந்த தேவியோ தன் போர்வாளை வீசி பல நாட்கள் போர் புரிந்தாள். இறுதியில் தன் சக்கராயுதத்தால் பாணாசுரனை வென்றாள். தேவர்களும் மனிதர்களும் தேவிக்கு நன்றி செலுத்தினர். அவர்களை வாழ்த்திய தேவி தன் தவத்தை மீண்டும் தொடர்ந்தாள். தேவி பாதம் பதித்து தவம் செய்த பாறை இன்னும் காணப்படுகின்றது. அன்பிற்கினிய உறவுகளே, இந்த தேவியை நாம் வழிபாடு செய்வதால் திருமணத் தடைகள் விலகுகின்றது. தீய எண்ணங்கள் நம்மை நெருங்க விடாமல் இத்தேவி தடுத்தருள்கிறாள். ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய.